ரீதியாக செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது ஒரு ஆதாயம் தருவதாகவே அமையும். சிலருக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள், புதிய போஸ்டிங் கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன். குரு தான் வாழ்க்கையில் ப்ரொமோஷன், உத்தியோகத்தில் ப்ரொமோஷனும் குரு தான். குருவோட அனுகிரகம் இருந்தால் தான் ப்ரொமோஷனே கிடைக்கும். அதனால் குரு நல்ல விதத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இதுவரையும் தடங்களாக இருந்த ப்ரொமோஷன் அவங்களுக்கு இது வரைக்கும் ரெக்கக்னிஷனே இருந்திருக்காது. சனி ரெக்கக்னிஷனை கட் பண்ணும். ரெக்கக்னிஷன் இல்லாமல் பண்ணக்கூடியது சனி. அவங்களுக்கு பின் வந்தவர்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். இவர்கள் அப்படியே கம்பெனியில் இருப்பார்கள். அது சனியோட வேலை. இப்போது சனி குரு வீட்டில் அமர்ந்து குருவோட சம்பந்தம் பெறுவதால் நிச்சயமாக தேங்கி கிடந்த நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த ரெக்கக்னிஷன் கம்பெனியில் பதவி உயர்வு.